செய்திகள் விழுப்புரம் மாவட்டம் மரக்கானத்தில் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பன்னாட்டு மையம் அமைக்கப்பட்டு வருகிறது என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார் மாநகராட்சி வரலாற்றிலேயே இரண்டாயிரம் கோடிக்கு மேல் சொத்து வரி வசூலிக்கப்பட்டது இதுவே முதன்முறை என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது கன்னியாகுமரியில் உள்ள வள்ளுவர் சிலைக்கு செல்ல மூன்று புதிய படகுகளின் கட்டுமான வடிவமைப்பு தயார் செய்யும் பணி நடந்து வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது குரூப் ஒன் மற்றும் குரூப் ஒன் ஏ தேர்விற்கான அறிவிப்பானையை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு உயர்மட்ட பாலங்கள் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருச்சியில் இருநூத்தி தொண்ணூறு கோடியில் அமையவுள்ள நூலகத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி கோவை நீலகிரி திருப்பூர் ஈரோடு சேலம் உட்பட மேற்கண்ட இந்த பதினைந்து மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது காவிரி வைகை குண்டாறு இணைப்பு கால்வாய் திட்டப்பணிகள் குறித்து அதிமுக உறுப்பினர் விஜயபாஸ்கர் அவர்கள் சட்டப்பேரவைக்கு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார் பழனியில் பங்குனி உத்தர திருவிழா வருகின்ற ஏப்ரல் ஐந்தாம் தேதி துவங்கப்பட உள்ளது மூன்று நாட்கள் விடுமுறைக்கு பிறகு தமிழக சட்டப்பேரவை இன்று மீண்டும் கூடியது நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை மானிய கோரிக்கை மீது விவாதம் நடக்கிறது பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை நாற்பத்தி மூன்று ரூபாய் ஐம்பது பைசா குறைந்து ஒரு சிலிண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆறுநூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி எட்டாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பதினான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது சென்னையில் ஜனவரி ஏழாம் தேதி முதல் நேற்று வரை எண்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு மெட்ரிக் டன் கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார் உணவு மற்றும் இ காமர்ஸ் நிறுவனங்களில் டெலிவரி செய்யும் தொழிலாளர்களுக்காக நகரின் முக்கிய சாலைகளில் ஏசி ஓய்வு அறைகள் அமைக்க சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நூறு நாள் வேலை திட்டத்திற்கு உயர்த்தப்பட்ட ஊதிய உயர்வு இன்று முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது காஷ்மீருக்கு முதல் வந்தே பாரத் ரயில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குடியசைத்து துவங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இன்று முதல் ஜூன் மாத இறுதி வரை உதகை மற்றும் கொடைக்கானல் செல்ல வாகனங்களுக்கு இ பாஸ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் பங்குனி விழாவிற்காக இன்று நடை திறக்கப்பட உள்ளது சென்னை மாநகராட்சியின் அனைத்து மண்டலங்களிலும் ரோந்து பணியில் ஈடுபடும் கண்காணிப்பு குழுவினருக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது நீலகிரியில் வார நாட்களில் ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்களும் இறுதி நாட்களில் எட்டாயிரம் வாகனங்களுக்கும் மட்டுமே அனுமதி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் விடுபட்ட மகளிருக்கு இன்னும் மூன்று மாதங்களில் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் திருமண மண்டபங்களில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு திருமணம் செய்தால் மண்டபத்திற்கு சீல் வைக்கப்படும் என்று குழந்தைகள் நலன் மற்றும் பாதுகாப்பு குழு கூட்டத்தில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது பூண்டி நீர்த்தேக்கத்தில் இரண்டாயிரத்தி அறுநூறு மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூரில் முதல் டைட்டில் பார்க் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சிபிஎஸ்இ பள்ளிகளில் ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு பாடத்திட்டங்கள் தற்பொழுது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உதகையில் இன்று முதல் ஜூன் ஐந்தாம் தேதி வரை சினிமா படப்பிடிப்பு நடத்த தோட்டக்கலைத்துறை தடை விதித்துள்ளது தமிழ்நாட்டில் நாற்பது சுங்கச்சாவடிகளில் இன்று முதல் சுங்க கட்டணம் உயர்வு அமலுக்கு வந்தது திருவாரூர் மாவட்டத்தில் தியாகராஜர் கோவில் பங்குனி தேரோட்டத்தை முன்னிட்டு அம்மாவட்டத்திற்கு வருகின்ற ஏப்ரல் ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது கொடைக்கானலுக்கு இன்று முதல் வார நாட்களில் நான்காயிரம் சுற்றுலா வாகனங்களும் வார இறுதி நாட்களில் ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றக் கூட்டத் தொடரில் அறிவிக்கப்பட்டுள்ள புதிய அறிவிப்புகள் குறித்து அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார் சென்னை கோயம்பேடு பூ மார்க்கெட்டில் முதல் மாடிக்கு செல்வதற்கு வசதியாக இரண்டு லிப்ட் கட்டுவதற்கு சிஎம்டிஏ அதிகாரிகள் முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்படும் சொத்துக்களுக்கு பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைப்பு தொடர்பாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாடு வருகின்ற ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி அவினாசி பெருந்துறை உட்பட மேற்கண்ட இந்த ஏழு புதிய நகராட்சிகளை உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசிதழ் வெளியிட்டுள்ளது தென் மாநிலங்கள் முழுவதும் கடந்த நான்கு நாட்களாக நீடித்து வந்த எல்பிஜி டேங்கர் லாரிகளின் வேலைநிறுத்தம் வாபஸ் பெறப்பட்டது மனதின் குரல் நிகழ்ச்சியில் திருப்பூர் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலைகளின் பணிகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டி பேசினார் ஏப்ரல் ஒன்றாம் தேதியாகிய நாளை முதல் வருமான வரித்துறை அதிகாரிகள் மக்களின் வாட்ஸ்அப் டெலிகிராம் மற்றும் மின்னஞ்சல் கணக்குகள் போன்ற டிஜிட்டல் தொடர்பு தளங்களை கண்காணிப்பார்கள் என்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் நேற்று அதிகபட்சமாக சேலம் மாவட்டத்தில் நூற்றி இரண்டு டிகிரி பேரன் கிட் வெயில் பதிவாகியுள்ளது தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் இரண்டாம் தேதி கோவை தென்காசி விருதுநகர் தேனி திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களிலும் ஏப்ரல் மூன்றாம் தேதி கோவை நீலகிரி ஈரோடு ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது சென்னை வில்லிவாக்கம் திருநகர் பகுதியில் மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்ட இறகுப்பந்து உள் விளையாட்டு அரங்கை திறந்து வைத்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாக்பூரில் உள்ள ஆர் தலைமையகத்திற்கு சென்றுள்ளார் தமிழகத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் கல்வியறிவை உயர்த்த இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க அவர்கள் தெரிவித்துள்ளார் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு எட்டயபுரம் ஆட்டுச்சந்தையில் ஆறு கோடி ரூபாய்க்கு மேல் விற்பனை நடைபெற்றதாக வியாபாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர் ஆறுநூற்றி நாற்பது தீயணைப்பு வீரர்களுக்கு மாநில பயிற்சி மையம் மற்றும் ஆறு தற்காலிக பயிற்சி மையங்களில் வருகின்ற ஒன்றாம் தேதி முதல் பயிற்சி துவங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஏடிஎம் இலவச பரிவர்த்தனை எண்ணிக்கையை தாண்டினால் மே ஒன்றாம் தேதி முதல் கூடுதலாக இரண்டு ரூபாய் வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் வங்கி ஏடிஎம்மில் பணம் எடுக்க கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கு முதலமைச்சர் மு அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் ஊசியின் மூலம் தர்பூசணி பழத்தின் நிறம் சுவையை மாற்றினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு சிறப்பு தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் அருகே நேற்று கடல் சுமார் அடிக்கு உள்வாங்கியதால் பாசி படர்ந்த பாறைகள் வெளியே தெரிந்தன மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரமாக அதிகரித்துள்ளது ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பிரதம மந்திரி சூரிய கருத் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் பத்தாயிரம் மேற்கூரை சூரிய மின்சக்தி அலகுகளை நிறுவ இலக்கு நிர்ணயித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கவுண்டரில் எடுத்த ரயில் டிக்கெட்டை ஆன்லைன் மூலம் ரத்து செய்யலாம் என்று ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்